சுனிதா வில்லியம்ஸ், அதாவது இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவர், ஆனால் இந்திய குடிமகள் அல்ல, அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த 285 நாட்களாக இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய பயணம் 9 நாள் பயணமாக இருந்தது, இப்போது 9 மாத பயணமாக நீடிக்கிறது, இன்னும் நீடிக்கிறது. எப்படி அப்படின்னா, கிட்டத்தட்ட இவங்க முதல் முறையாக வந்து அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போகலை. ஏற்கனவே 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து ஜூன் 22ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 195 நாட்கள் வந்து அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் அங்கே இருந்திருக்கிறாங்க. வெற்றிகரமாக திரும்பி இருக்கிறாங்க. அதே போல மீண்டும் 2012ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 18ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 127 நாள் அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்திருக்கிறாங்க, ஆராய்ச்சிகளை பண்ணியிருக்கிறாங்க, வெற்றிகரமாக திரும்பி இருக்கிறாங்க. அவருடைய மூன்றாவது பயணமாக கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி தொடங்கியது. திட்டமிட்டபடி ஜூன் 14ஆம் தேதி 9 நாட்கள்ல திரும்ப அவங்க வந்து பூமிக்கு வரணும். ஆனா இன்றைக்கு கணக்கின்படி 285 நாட்கள் ஆகியும் இன்னும் அவங்க வர முடியல. இடையில செப்டம்பர் மாதம் சில முயற்சிகள் எடுக்கப்பட்டு அது அவர்கள் வரல, ஆனால் அது வெற்றிகரமாக தான் இருந்தது, ஆனால் அவங்க வரல. இப்ப சுனிதா வில்லியம்ஸோட புட்ஸ் வில்மோர் 2 பேரும் தான் இங்க போனது. ஸ்டார் லைனர் அப்படிங்கிற ஒரு விண்கலத்தின் மூலமாக அங்க போனாங்க. ஏன் அந்த திரும்புறதுல சிக்கல் வந்துச்சு 9 நாள்ல அப்படின்னா, அந்த ஸ்டார் லைன்ல இருக்கக்கூடிய கேப்சூல் ப்ரொஃபைல்ல அந்த ஹீலியம் லீக்கேஜ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதுனால, சரி அது வந்து பாதுகாப்புக்கு உகந்ததாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பவும் வரக்கூடிய அந்த ஸ்டார் லைனர்ல அவங்க வரல. அங்க சர்வதேச விண்வெளி மையத்திலே அவங்க தங்கிட்டாங்க. ஆனால் செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர்ல அந்த ஸ்டார் லைனர் பூமிக்கு இறங்குச்சு வந்து. ஆனால் இவங்க எதுல சந்தேகப்பட்டாங்களோ அப்படி எந்த விதமான ஆபத்தும் இல்லாம அந்த கேப்சூல் என்ன சரியான நேரத்துல சரியான தளத்துல பாதுகாப்பாக வந்து இறங்கிடுச்சு. அப்ப அவங்க சுனிதா வில்லியம்ஸும் புட்ஸ் வில்மோரும் அதுல வந்திருந்திருக்கலாம். வந்திருந்தாங்கன்னா ஒன்றும் ஆயிருக்காது. ஆனா சிறு சந்தேகம் இருந்ததுனால, தொழில்நுட்ப கோளாறு இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு அறியப்பட்டதுனால அதில் அவங்க வரல. வந்திருந்தால் அன்றைக்கே அவங்க வந்து இறங்கி இருக்கலாம். ஆனால் அது பாதுகாப்பு விஷயமாக, உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கிறதுனால அந்த ஒரு இதை ரிஸ்க் அவங்க எடுக்கல. அப்ப ஸ்டார் லைனர் அது அதோட முடிஞ்சிருச்சு. அப்ப எப்படி இவங்களை சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து கொண்டு வரலாம் அப்படின்னு நினைச்சு பார்க்கறப்ப, சென்ற ஆட்சி காலத்துல, அமெரிக்காவினுடைய சென்ற ஆட்சி காலத்துல இது வந்து ஸ்பேஸ் எக்ஸ் அவங்க சொன்னாங்க, எலான் மஸ்க் சொன்னாங்க, நாங்கள் திரும்ப போய் கூட நாங்கள் உங்களை கூட்டிட்டு வரோம்னு சொன்னப்ப அதுக்கு அனுமதிக்கல அந்த அரசு. ஆனால் இப்போ ட்ரம்ப்போடைய அரசு வந்ததற்கு பிறகு எலான் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் க்ரூ 10 அப்படிங்கிற அந்த ஒரு விண்கலம் போய் அவங்கள காப்பாற்றிட்டு வருவதற்கான அனைத்து வேலைகளும் முடிந்து இன்று காலை இந்திய நேரப்படி மார்ச் 13 இன்று காலை அதிகாலை 5:18 மணிக்கு இங்கிருந்து விண்ணுக்கு செல்வதாக கிளம்பியது. கிளம்ப இருந்த சற்று நேரத்தில் அதுல மொத்தம் 4 பேர் போறதா இருந்துச்சு. அந்த 2 பேர் சுனிதா வில்லியம்ஸ், புட்ஸ் வில்மோர் அவர்களுடைய அந்த 2 பேர் உயிரை காப்பதற்காக இங்கிருந்து 4 பேர் வந்து அந்த டிராகன் குரூ 10ல வந்து கிளம்புறாங்க. கிட்டத்தட்ட அந்த 4 பேரும் உள்ள போய் அந்த கேப்சூல்ல போய் உக்காந்துட்டாங்க. அந்த பெல்ட் எல்லாத்தையுமே போட்டுட்டாங்க. அதற்கான ஆயத்த பணிகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃப்ளைட் ஏறும்போது நம்ம பார்த்துருப்போம், சில ஃப்ளைட்டில் வந்து நம்ம ஏறும்போது வந்து அந்த படிக்கட்டுகள் இருக்கும், ஸ்டெப்ஸ், அதில் ஏறி போய் நம்ம விமானத்துக்குள்ளே போய் உட்காருவோம். ஆனால் நிறைய இடங்கள்ல இப்போ வந்து அது ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு சின்ன ஒரு ஒரு அப்ரோச் ஏரியா மாதிரி வரும். அது போய் என்ன செய்யும்னா அந்த க்ரூவோட போய் ஃப்ளைட்டோட போய் சேரும். அதில் நடந்து போய் நம்ம நேராக வந்து படியில் ஏறாமல் நேராக ஃப்ளைட்டோடைய ஃப்ளோருக்கே நம்ம வந்து போயிடலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு நம்ம விமானத்தில் பயணம் செஞ்சவங்களுக்குலாம் அது நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் அந்த இது விலைக்கும் ஃப்ளைட் மட்டும் தனியாக எடுத்து போயிடும். அந்த மாதிரியான இதுதான். அதே போல தான் இந்த கேப்சூல்லையுமே அதே போல் அமைப்பு தான். அந்த அப்ரோச் ஏரியா மாதிரியான அந்த கேபின் போய் அந்த கேப்சூலோட போய் ஒட்டி நிற்கிது. எப்படி ஃப்ளைட்டோட போய் நிற்குமோ அதே மாதிரி நிற்கிது. அந்த இடத்துல அவங்க எல்லாமே முடிஞ்சு அந்த டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருந்து ஏர் ஹோஸ்டர்ஸ் வந்து லாக் பண்ணுவாங்க. இதில் வந்து உள்ளே லாக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள வந்து அவங்க 4 பேருமே வந்து இடைவார் பெல்ட் எல்லாம் போட்டுட்டு உட்காந்தனால அவங்க வந்து அதை லாக் பண்ண முடியாது. நம்ம ஃப்ளைட்டில் வந்து ஹேர் ஹோஸ்டர்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து வெளியில இருந்து லாக் பண்ணுறாங்க. அந்த லாக் பண்ணுற வரைக்கும் கூட இன்னைக்கு வந்து நேரலையில் ஏகப்பட்ட தொலைக்காட்சியில் நம்ம அதை பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ வெளியில இருந்து அதை க்ளோஸ் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு அந்த இதெல்லாம் எடுக்க போகிற சமயத்தில் மீண்டும் வந்து இப்போ கிளம்புன அந்த டிராகன் க்ரூ 10லையுமே வந்து சில தொழில்நுட்ப கோளாறுகள் வந்ததுனால, சில சின்ன சின்ன விஷயங்கள் அறியப்பட்டதுனால இது அப்படியே அந்த இடத்தோட நிறுத்தப்பட்டு திரும்ப அந்த டோரை திறந்து உள்ளே போய் அந்த 4 பேரையும் வந்து திரும்ப அழைச்சிட்டு திரும்ப அந்த அப்ரோச் ஏரியா வழியாகவே வந்து வெளியே வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்த சுனிதா வில்லியம்ஸ், புட்ஸ் வில்மோர் இப்போ மீண்டும் அதை எப்படி என்ன செய்யறதுன்னு தெரியாம இப்போ மீண்டும் வந்து அதே கலக்கத்தோடு இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா சுனிதா வில்லியம்ஸ் வந்து என்னுடைய உறவினர்களையெல்லாம் நான் பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அதுவும் அவங்க குறிப்பாக அவங்களுடைய உயிர் நேயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. என் வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய செல்லப்பிராணி அந்த நாயை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது அப்படின்னு விண்வெளியில் இருந்து கூட ஒரு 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 விலங்கு மேலே, ஒரு வீட்டு விலங்கின் மீது அவங்க கொண்டுள்ள பாசம் அப்படிங்கிறது அவங்க எவ்வளவு ஒரு இயல்பான ஒரு மனிதர் அப்படிங்கிறத காட்டுது. ஒரு சாதாரண விஷயம் இல்லை தான் இது. ஏன்னா இன்னைக்கு காலையில வந்து இந்த 2 பேரை காப்பாற்று இந்த 4 பேரோட இந்த டிராகன் குரூ 10 வந்து கிளம்புது அப்படின்னா பார்க்கிங் ஆர்பிட்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது நம்முடைய பூமியை தாண்டி வெளியே போனோடனே பார்க்கிங் ஆர்பிட்டுங்கிறாங்க. அதுக்கு போகிறதுக்கு ரொம்ப குறைந்த நிமிடங்கள் தான் சொல்கிறாங்க. 15 நிமிடத்திலிருந்து 18 நிமிடத்துக்குள்ளேயே வந்து அந்த பார்க்கிங் ஆர்பிட்டுக்குள்ளே அந்த கேப்சூல் போயிருது. அந்த 4 பேரோட அங்கே போய் அதற்கு பிறகு அந்த ISS international space ஸ்டேஷனில் போய் அது அந்த கேப்சூல் அட்டாச் ஆகிறதுக்கு வந்து ஒரு 12 மணி நேரத்திலிருந்து ஒரு 24 மணி நேரம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய சவால்ங்கிறாங்க. அந்த பார்க்கிங் ஆர்பிட்டுக்கு போகிறது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அங்கே போய் அந்த ISS கூட வந்து உள்ளே போய் பொருத்தும் இல்லையா அந்த கேப்சூல், அதுதான் மிகப்பெரிய சவால்ங்கிறாங்க. அப்படிப்பட்ட சவால்களை எல்லாம் எதிர்கொள்வதற்கான முழு ஆயத்தத்தோடு இருந்த கடைசி நிமிடத்தில் இன்னும் ஒரு 5 நிமிடங்கள் கழிச்சா இந்நேரம் கிளம்பி இந்நேரம் போய் சேர்ந்திருக்கும் பார்க்கிங் ஆர்பிட்டுக்குள்ள. இன்னும் சொல்ல போனா ISS போய் அந்த கேப்சூல் அட்டாச் பண்றதுக்கான அந்த முயற்சியில கூட போயிருந்திருப்பாங்க இந்நேரம். ஆனால் என்ன ஏது எப்படிப்பட்ட தொழில்நுட்ப கோளாறு என்பது இன்னும் வெளிவரல. ஆனால் எது எப்படியோ சுனிதா வில்லியம்ஸ், புட்ஸ் வில்மோர் 2 பேரும் பத்திரமாக கிட்டத்தட்ட 285 நாட்களுக்கு பிறகு இனிமேலாவது வந்து அந்த சின்ன சின்ன கோளாறுகள் சரி செய்யப்பட்டு மீண்டும் அவர்கள் இருவரும் பூமியிலே அவர்களுடைய பாதங்களை பதிக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்ம எல்லாருடைய விருப்பம் கூட. இது சம்பந்தமான மேலதிக தகவலோடு மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களோடு சந்திக்கிறேன். இது முரசு, முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தின் கொட்டும் முரசு. நன்றி, வணக்கம்.